அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சியான சூர்யா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது PGTRB Tamil பாடத்திற்குரிய சிறப்பு பாடத்திற்குரிய மாதிரி வினாத்தாள்பா. கான்செப்ட் கொஸ்டின்ஸ், அதாவது இதற்கு இதுதான் விடை என்கின்ற அமைப்பிலான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற மாதிரி வினாத்தாளின் எண் 11. முழுக்க முழுக்க உரைநடை சார்ந்த மாதிரி வினாத்தாள்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உவேசா அவர்களின் ஆசிரியர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உரைநடை மலர்ச்சிக்கு, அதுவும் மறுமலர்ச்சிக்கு உரமூட்டிய அறிஞர் யார்? அறிஞர் அண்ணா. ஏன் அப்படின்னாக்கா ஏற்கனவே உரைநடை வடிவம் இருந்தது, ஆனால் அது கொஞ்சம் தொய்ந்து போயிற்று. அதன் பிற்பாடு இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில், அதாவது கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் பார்த்தோம்னா உரைநடை கொஞ்சம் மறுமலர்ச்சியாக ஆரம்பித்தது. அப்பொழுது அதற்கு உரமூட்டிய அறிஞர் அறிஞர் அண்ணா. தமிழ் அறிஞர் மு. வரதராசனார் எழுதியுள்ள நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? சுமார் 90க்கும் மேல். இனி இந்த மாதிரி கவலைப்படும் நேரங்களில் தமிழை நன்றாக படித்து வந்தாயானால் மிகவும் சந்தோஷம் அடைவேன் என்று கவலைப்படும் நேரத்திற்கும் கூட தமிழ் மருந்தாகும் என்று குறிப்பிட்டவர் யார்? பாரதியார். அந்த நீன்றது யார் அப்படின்னாக்கும் இவருடைய துணைவியார், மனைவி. சரிங்களா? இவர் வந்து பாரதியார் வந்து காசிக்கு சென்றிருந்தார். அப்பொழுது அவர் இந்த மாதிரி தன்னுடைய மனைவிக்கு கடிதம் எழுதினார். சேனாவரை உரைநடையின் தாக்கத்தை யாருடைய நூலில் காணலாம்? சிவஞான முனிவரின் நூலில் காணலாம். குறிப்பா பார்த்தோம்னா மாபாடியத்தில் காணலாம். சார்பு நிலை வர்ணனை யாருடைய நூலில் அமைந்திருப்பதாக குறிப்பிடுவர்? மா ராசமாணிக்கனார் அவருடைய நூலில் அமைந்திருப்பதாக குறிப்பிடுவர். சான்று பார்த்தோம்னா சோழர் வரலாறு. அம்மா அது என்னம்மா சார்பு நிலை வர்ணனை? இப்போ ஒரு கோவிலையோ ஒரு கட்டடத்தையோ வர்ணிக்கும் போது நம்மெல்லாம் என்ன செய்வோம்னா அந்த கோவிலில் இருக்கின்ற அந்த சுவரில் இருக்கின்ற சித்திரங்கள், அதனுடைய நிறங்கள் என்று கூறிக்கொண்டு செல்வோம். ஆனால் இவர் என்ன செய்வார் அப்படின்னாக்கோ அந்த கோவில் வந்து எத்தனை அடி உயரம் இருந்தது, எத்தனை அடி அகலம் இருந்தது, அதன் நிலப்பரப்பு என்ன, அந்த தூண்களினுடைய சுற்றளவு எவ்வளோ இருந்தது, அதனுடைய மீட்டர் எவ்வளோ, அந்த அளவுக்கு நுணுக்கி நுணுக்கமாக ஆராய்ந்து குறிப்புகளை தரக்கூடியது. அதுதான் சார்பு நிலை வர்ணனை. சுக்கிரநீதி என்னும் தமிழ் நூலை தமிழ்படுத்தியவர் யார்? பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். தமிழே உலக மொழிக்கெல்லாம் தாய் என்று உணர்த்தியவர் தேவநேய பாவாணர். கற்றவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய உரைநடையில் நாடகங்களை படைத்தவர் பரிதிமாற் கலைஞர்.
நாடக அரங்கு பாமரர்களின் பல்கலைக்கழகம் என்று கூறியவர் யார்? கவிக்குயில் சரோஜினி நாயுடு. உவேசா அவர்களுக்கு மகா மகா உபாத்தியாய என்கின்ற பட்டம் அளித்து பாராட்டியவர் யார்? ஆங்கிலேய அரசு. அபிநய கதைகளை எழுதியவர் யார்? செல்வகேசவராய முதலியார். தமிழ் காவலர் என்னும் சிறப்பிற்கு உரியவர் யார்? ஆறுமுக நாவலர். தமிழ்மொழி வரலாற்றை ஆராய்ந்து முதன் முதலில் நூல் வடிவில் கொண்டு வந்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். நல்லா கவனிங்க, வரலாற்றை ஆராய்ந்து நூல் வடிவில் கொண்டு வர வேண்டும். இப்ப நம்ம இது சார்ந்த வினாக்கள் வரும்போதெல்லாம் உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டே வருகிறேன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று. என்ன, தமிழ் மொழி வரலாற்றை முதன் முதலில் எழுதியவர் யார் அப்படின்னாக்கும் கா. சுப்பிரமணிய பிள்ளை, தமிழ் இலக்கிய வரலாறு. சரிங்களா? இது தமிழ் மொழி வரலாறு. சரிங்களா? அடுத்து உரையாசிரியர் சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? வைமு கோபால கிருஷ்ணமாச்சாரியார். சோமசுந்தர பாரதியாருக்கு நாவலர் என்னும் சிறப்பு பெயரை வழங்கியவர் ஈழத் தமிழ் புலவர் மன்றம். வையாபுரி பிள்ளை அவர்கள் தலைமையில் உருவான அகராதி எது? சென்னை பல்கலைக்கழக தமிழ் பேர் அகராதி. தீவை தாமோதரம் பிள்ளை எந்த நாட்டை சார்ந்தவர்? இலங்கையை சார்ந்தவர். நச்சினார்க்கினியர் உரை எழுதிய நூல்கள் யாவை? தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, கலித்தொகை, சீவக சிந்தாமணி. உரைநடையில் உணர்வுகளுக்கு ஏற்ப நிறுத்தற் குறியீடுகள், உணர்ச்சி குறியீடுகளை அமைப்பதில் வெற்றி கண்ட அறிஞர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். அம்மா அப்படின்னா என்னம்மா நிறுத்தற்குறி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த கார் புள்ளி, அடுத்து அரைக்கார் புள்ளி, அடுத்து முற்றுப்புள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி குறியீடுகள் அப்படின்னாக்கும் இந்த வினா குறியீடு, ஆச்சரிய குறியீடு, அப்புறம் ஒற்றை மேற்கோள், இரட்டை மேற்கோள், இதெல்லாம் வந்து நிறுத்தற் குறியீடு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து இட்டு எழுதணும். அதுதான் உரைநடையில வந்து மிக சிறந்த ஒரு அழகு. அழகு அப்படின்னா யூனிக்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு உரைநடைனா இந்த மாதிரி நிறுத்தற் குறியீடுகள், உணர்ச்சி குறியீடுகள் நிரம்ப இருக்கணும். அதுதான் வந்து பாராட்டற்கு உரியது. சரிங்களா? இந்த மாதிரி எட்டு எழுதுபவர், அதில் வெற்றி கண்டவர் யார் அப்படின்னாக்க திருவிக்கா அவர்கள். சரிங்களா? இல்லை இப்ப இந்த மாதிரியான இந்த நிறுத்தற் குறியீடுகளாகட்டும் உணர்ச்சி குறியீடுகளாகட்டும் இன்றைக்கு ரொம்பவே தொலைந்து கொண்டே வருகின்றது. நம்முடைய தமிழ் மொழியை வந்து வளர்த்தவங்க வளர்த்தவங்க நம்ம எழுத்துல உட்காந்து படிக்கிறோம், வினா விடைகள்ல உட்காந்து படிக்கிறோம். ஆனா அது உண்மையிலே களத்துல இறங்கி பார்த்தாதான் தமிழ் மொழியை வளர்ப்பது எவ்வளவு அருமையான செயல், அரிதான செயல் என்பது, கடினமான செயல் என்பது நமக்கு புரியும். அதை வந்து எப்படி வளர்க்கணும், என்ன இலக்கிய இலக்கணங்கள் நம்ம ஈஸியாக சொல்லிவிட்டு போகின்றோம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா இவையும் அடிப்படையான காரணமாக இருந்திருக்கின்றன. அந்த எழுத்து ஆன்ற எழுத்தை கொண்டு வருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று அந்த வடிவம் பெறுவதற்கு. தமிழ் மொழி எழுத்து நம்ம ஈஸியாக வந்து உயிர் எழுத்துட்டு ஆலேருந்து அவ்வரை ஆயுத எழுத்து, அப்புறம் இக்குலேருந்து இன் வரைக்கும் இருக்கிறது மெய் எழுத்துக்கள். அப்படி ரொம்ப ஈஸியாக என்ன செய்யறோம், உட்காந்து பாடம் படிச்சுட்டு பரீட்சையில் எழுதி முடிச்சுட்டு மார்க்கை வாங்கிட்டு தட்டிக்கின்னு எழுந்திரிச்சு போய்கிட்டே இருக்கும்.
ஆனா இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் உருவானதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று, அதுக்கு எத்தனை அறிஞர்கள் போராட்டங்கள், கட்டுரைகள், பேச்சுகள், மேடை பேச்சுகள் எத்தனை பண்ணியிருப்பாங்க யோசித்து பாருங்க. ஆனா இன்றைக்கு நம்முடைய இந்த புலனம், இந்த Whatsapp மூலமாகட்டும் எதன் மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிறுத்த குறியீடு, உணர்ச்சி குறியீடு எதுவுமே கிடையாது. விட்டு அப்படியே மெசேஜை தட்டி தட்டி விட்டுன்னு இருக்கோம் நம்ம. சரிங்களா? தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு இயலவில்லை என்றாலும் அழிப்பதில் நாம் துணையாக இருக்கின்றோம். அதுதான் உண்மையான நிலை இன்னைக்கு இல்லைங்களா? பார்த்துக்கோங்க. தமிழ் மேடை பேச்சின் தந்தை யார்? திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? வீரமா முனிவர். அடுத்த வினா அமைப்பு வந்து பொறுத்துக்கோங்கப்பா. தொல்காப்பியம், கலித்தொகை, சிலப்பதிகாரம், திருக்குறள். அந்த பக்கம் பரிமேல் அழகர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், அடியாருக்கு நல்லார். இப்ப விடையினை, சரியான விடையினை பொருத்துவோம். தொல்காப்பியம் சேனாவரையர், அடுத்து கலித்தொகை நச்சினார்க்கினியர், சிலப்பதிகாரம் அடியாருக்கு நல்லார், திருக்குறள் பரிமேல் அழகர். அப்ப விடையானது 2 3 4 1 என்று அமைகின்றது இப்ப. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. உரைவேந்தர், உரை முதல்வர், உரை வழிகாட்டி, உரை செம்மல். அந்த பக்கம் நக்கீரர், சேனாவரையர், ஔவை துரைசாமி, இளம்பூரணர். இப்ப விடையினை பொறுத்தோம். எல்லாமே உரைநடை சார்ந்த பொறுத்துக தான். சரிங்களா? உரைவேந்தர் ஔவை துரைசாமி 1, உரை முதல்வர் இளம்பூரணர் 2, உரை வழிகாட்டி நக்கீரர் 3, உரை செம்மல் சேனாவரையர் அவர் 4. அப்ப விடை 3 4 1 2 என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. குறுந்தொகை, பன்னிராயிரப்படி, இறையனார் களவியல், பெரிய புராணம். அந்த பக்கம் பேராசிரியர் அழகிய மணவாளர், நக்கீரர், சுப்பிரமணிய முதலியார். இப்ப விடையினை பார்ப்போம். குறுந்தொகை பேராசிரியர் 1, பன்னிராயிரப்படி, அதாவது 12,000 படின்னு அர்த்தம். அதனை கொடுத்தவர் அழகிய மணவாள தேசிகர்னு சொல்லுவாங்க. இறையனார் களவியல் உரை எழுதியவர் நக்கீரர் 3, பெரிய புராணத்திற்கு சுப்பிரமணிய முதலியார் அவர் உரை எழுதியிருக்கின்றார், அது 4. இப்ப விடை பார்த்தீங்கன்னாக்க நேராகவே அமைகின்றது இப்ப. சரிங்களா? 1 2 3 4. இந்த 12,000 படினா என்ன அப்படிங்கிறது, அதாவது வைணவ உரைகள் வந்து ஈடு படி என்று அழைக்கப்படுகின்றன. ஒற்றை எழுத்துக்களை நீக்கி எழுத்தெண்ணி எழுதப்படுகின்றன. இதுக்குரிய ஒரு தனி பதிவு இருக்கின்ற இப்ப இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னா நம்ம வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்குரிய தமிழுக்கான மாதிரி வினாத்தாள், குறிப்பாக உரைநடை சார்ந்த மாதிரி வினாத்தாள்கள் பார்த்தோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் உரைநடையிலும் இன்னும் வேறு வினாத்தாள்கள் இருக்கின்றன, அவற்றை இணைக்கின்றேன். இதே போன்று நாடகம், நாட்டுப்புற இயல், அப்புறம் ஊடக இயல் சார்ந்த மாதிரி வினாத்தாள்கள் இருக்கின்றன, அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.